Thapathy Vijay அரசியல் கட்சி துவங்கிய விஜய்க்கு ஐடியா கொடுத்த bigboss பிரபலம், நடந்தா நல்லா இருக்குமே என்ற ரசிகர்கள். vijay தமிழக வெற்றி கழகம் என்ற தன் கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மேலும் thapathy 69 படத்திற்கு பிறகு vijay நடிக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து bigboss பிரபலம் கூல் சுரேஷ் விஜய்க்கு ஒரு ஐடியா கொடுத்துள்ளார். thapathy vijay தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் the greatest of all time என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மறுபக்கம் vijay தன் அரசியல் கட்சியை பதிவு செய்து அதிகாரப்பூர்வமாக தன் அரசியல் பயணத்தை துவங்கினார். இதுதான் கடந்த சில நாட்களாக இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் இருந்து வருகின்றது. vijay கட்சி துவங்கியதைப் பற்றிதான் எங்கு திரும்பினாலும் பேசி வருகின்றனர். ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் விஜய்க்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். vijay அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ரசிகர்களை vijay தோழர்கள் என குறிப்பிட்டு இருந்தது ஹைலைட்டாக பார்க்கப்படுகின்றது. vijay பொதுவாக என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் என சொல்லி வந்த நிலையில் தற்போது என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் என குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணமாக thapathy ரசிகர்கள் நெகிழ்ச்சியில் இருக்கின்றனர். இந்நிலையில் vijay அரசியல் கட்சி துவங்கியது ஒரு பக்கம் அவரது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபக்கம் நடிப்பில் இருந்து விலகுவதாக vijay அறிவித்தது ரசிகர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். thapathy 69 படம்தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என அவரின் அறிக்கையின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. இந்த செய்தி ரசிகர்கள் உட்பட சில திரைப்பிரபலங்களுக்கும் வருத்தமாக உள்ளது. விஜயை வைத்து திருப்பாச்சி, சிவகாசி போன்ற மாஸ் ஹிட் படங்களை கொடுத்த பேரரசு விஜயை தொடர்ந்து படங்களில் நடிக்குமாறு கேட்டுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து பிரபல நடிகரும் bigboss பிரபலமுமான கூல் சுரேஷ் விஜயை தொடர்ந்து நடிக்குமாறு கூறியுள்ளார். அவர் பேசியதாவது: vijay sir, உங்கள் அரசியல் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். இருந்தாலும் நீங்கள் படங்களில் தொடர்ந்து நடிக்க வேண்டும். நிறைய படங்களில் நடிக்காவிட்டாலும் வருடத்திற்கு ஒரு படத்திலாவது நீங்கள் நடிக்க வேண்டும். அரசியலில் நீங்க செயல்படுத்த இருக்கும் திட்டங்களை உங்கள் படங்களின் மூலமும் நீங்கள் சொல்லலாம். அதற்காக படங்களில் நீங்கள் தொடர்ந்து நடியுங்கள் என கூறியுள்ளார் கூல் சுரேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது.